ஸ்ரீராமபிரான் வாலியை மறைந்திருந்து தாக்கியதை பலரும் பலவாறாக விமர்சிக்கிறார்களே, அது ஏன்?
அதாவது வாலி மாதிரி உயர்ந்த ஒருவன் கிடையாது. அவன் மாதிரி ஒரு பக்தன் இருந்தான்னா என்ன பண்ணியிருப்பான்னா, அவன் ராமரிடம் சுக்ரீவ ஸ்நேகமான அவன் ஸ்நேகமாகி அவனே ராவணனை கொண்டுட்டு வந்து உட்காந்துருப்பான். ஏன்னா ரெண்டு மூணு தான் ராவணன் இவனை கண்டு பயந்து ஓடியே போயிருந்திருக்கான். அவ்வளோ பெரிய ராவணன். அப்படி ஓடி போனவனை தான் சுக்ரீவன் வந்து இவனை அமுக்கணுங்கிறதுக்கு அமுக்கி குகையில் போட்டு கல்லை வச்சு மூடிட்டு வந்துட்டான். பிறகு கல்லை திறந்து வெளியில் வந்து யுத்தம் நடந்து எல்லாம் ஆச்சு. கதை பார்க்குறோம். அந்த வாலி கடைசி என்ன நினைக்கிறான், சொல்கிறான், ராமா உங்கள் கையால் நான் அடிபட்டேனே, பரம பாக்கியவான், எனக்கு இறைவன் கையாலே அடிபட்டது எனக்கு எவ்வளோ புண்ணியம். இது முன்னையே எங்கிட்ட சொன்னால் நானே ராவணனை சீதையெல்லாம் கொண்டு விட்டுருப்பேனே, இந்த சிரமமே இருக்காதே, ஏன் சுக்ரீவ வழியாக போனவேன்னு அவன் வாயாலே சொல்கிறாங்க. ஆனால் ராமாவதாரம் எதுக்கு வந்தது? அவன் மனுஷனை தவிர யாராலையும் கொல்லக்கூடாதுன்னு சொல்லி வந்திருக்கிறதுனால தான் மனுஷ அவதாரமாக எடுத்து அவனை கொல்வதற்காக வந்த அவதாரம். அதை இவனே பட்டம் சொல்லி பயமுறுத்தி விட்டு சீதையை கொண்டு விட்டுருந்தான்னா அவளை பயமுறுத்தி விட்டுட்டோம், ராவண சம்ஹாரமே ஆயிருக்காது. ராவண சம்ஹாரம் என்பது ராமராலே ஆக வேண்டிய ஒரு காரியம். அவனை ராவணனை அடக்கி விட்டு சீதையை கொண்டு கொண்டு ஒப்பிச்சிட்டான்னா அப்புறம் ராமாயணம் எங்கே பூர்த்தி ஆகும், ராமாவதாரம் எங்கே பூர்த்தி ஆகும்? இந்த நிலையெல்லாம் கண்டு இதெல்லாம் வைத்து தான் வாலியை நேரடியாக பண்ணாமல் சைடிலேருந்து பக்கத்திலிருந்து மறைவாக இருந்து மாலையை போட்டுவிட்டு குறிப்பு தெரிவிப்பதற்காக அவனை கொன்றார். கொன்னாலும் கடைசி வரையும் நினப்பு இருந்தவனுக்கு, அவன் தேவதாம்சமாக வந்தவன், ராமனுடைய அவதாரத்துக்காக தேவதாம்சமாக வந்தவன், கடைசி வரை அவருடன் சம்பாஷித்து பேசி, ராம் ராம் அருள் கிடைச்சதே எனக்கு மகாபாகியம் மகாபாகியம், இனி பிறவில்லா பெரும்பேற்று கடை நான் மேல் லோகம் போனோம் என்று கேட்டுக்கொண்டு அவருடைய அருளோடு தான் நல்ல கதி அடைவதாகத்தான் சொல்லியிருக்கே தவிர, இப்போது சொல்வது போல் ராமருக்கு திறமை இல்லாதனாலே மறைந்து அடைந்தார் என்றாரோ, இதெல்லாம் சொல்வதெல்லாம் வெறும் பட்டிமன்றம்லாம் முழுக்க சரியானதல்ல. அவருடைய பக்திக்கு ஏற்றவாறு அவர் பின்னாடி இருந்து அவனை அடித்து பிறகு அவன் வாயாலேயே ராமருடைய பெருமைகளெல்லாம் சொல்ல வைத்து ராமருடைய அருளால் தான் நமக்கு இந்த நல்ல கதி கிடைச்சது, அதுக்கு தான் இந்த அவதாரமே ராமருக்காக எடுத்திருக்கோம் என்பதை நினைவு மூட்டி, ராமரால் தான் ராவணனுக்கு சம்ஹாரம் கிடைக்கணும் என்பதையும் நினைவு மூட்டி, அப்பொழுதுதான் ராமாயணம் பூர்த்தியாகும். இல்லாவிட்டால் ஒரு நிமிஷம் சீதையை கொண்டு வந்துருவான் ராவணன் கொட்டத்தை அடக்கி. அது கூடாது என்பதற்காகத்தான் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியாக நடந்தது தவிர இப்போ சொல்கிற பட்டிமன்றங்கள்லாம் சரியில்லை.